வணக்கம். உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச் சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ நம்ம பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன செய்யும்னா, அசுரகுல சக்கரவர்த்தியான சுக்கிர பெயர்ச்சி பூலோக வாழ்க்கையிற்குரிய பொன், பொருள், ஆடை, ஆபரணம், அணிகலன்கள், இந்த இகபோக வாழ்க்கை இம்மையில் கிடைக்கக்கூடிய அனைத்து செல்வங்களையும் தரக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சியை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்பொழுது பேசக்கூடிய ராசியினர் ரிஷப ராசியினர். இந்த ரிஷப ராசிக்கு இந்த வர இந்த மாதம் நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியுடைய பலாபலன்கள் என்ன என்பதை பற்றிய ஒரு பதிவுங்க. ரிஷபம், உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரன், நல்லா கவனிச்சுக்கணும். உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரன் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி மகர தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி ஆகிற காரணம், அவர் உங்களுக்கு அஷ்டமத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சியார். நல்லா கவனி, உங்கள் ராசிநாதன் இது வரைக்கும் எட்டுல அஷ்டமத்தில் இருந்தார். அஷ்டமத்தில் ராசிநாதன் மறைந்தால் நிறைய நற்பலன்கள் அவர்களுக்கு வராது, தடை ஏற்பட்டிருக்கும். அந்த ராசிநாதனாகிய சுக்கிரன் இப்பொழுது பாக்கியஸ்தானமாகிய மகரத்தில் சிகரமாக அமர்ந்திருக்கிறார். நீங்கள் சிகரத்தை தொடப்போகிறீர்கள், உச்சத்தை தொடப்போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கப் போகிறது. அதற்கான ஒரு அச்சாரம் தான் இந்த மகர சுக்கிர பெயர்ச்சி. இந்த மகர சுக்கிர பெயர்ச்சியினுடைய அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இப்போ ராசியில ஜென்ம குருவா இருக்கிறார். ஜென்மந்தனில் குரு வந்தால் செல்வான் வனவாசம். எங்க வனவாசம்? ஊரை விட்டு உலக விட்டுட்டு ஓடுற கதையா இருக்குது அப்படின்னு நொந்து நூலா இருக்கிற ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு அதற்கு காரணம் என்னன்னா, இதுவரைக்கும் சுக்கிரன் வந்து எட்டுல உட்காந்து ஏற்கனவே ஜென்ம குரு, நம்ம ராசிநாதன் வேற எட்டுல போய் மறைஞ்சிட்டாரு. படாத வாடு, நொந்து நூலாயி நம்ம பதில் சொல்ல முடியல, வாங்கினவன்ட்ட கொடுக்க முடியல, கொடுத்தவங்களுக்கு பதில் சொல்ல முடியல, இப்படி பல விதமான சிக்கல்களும் இன்னல்களும் ஆட்பட்டு, அதாவது தடை தாமதம் எல்லாமே ஒரு ஒரு பெரிய போராட்டத்தினுடைய உச்சத்தில் இருக்கிற உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரு நற்பலனை தரும். ஏன்னா அப்பா இப்போதாண்டா மூச்சு விட்றான், அப்பா சாமி ஏதோ கதவு திறக்கிற மாதிரி தெரியுது, அருணோதயம் நமக்கு வந்துருச்சு, ஏதோ நமக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இந்த சுக்கிர பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் நற்பப்படும். ஏனென்றால் என்னதான் இருந்தாலும் உங்கள் ராசியில் குரு அமர்ந்து உங்களை கெடுத்து கொண்டு இருந்தாலும் அசுர குருவாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் திரிகோண கேந்திரமாகிய ஒன்பதாம் இடத்தில் அமர்கிறார். பாக்கியஸ்தானத்தில் திரிகோண கேந்திரத்தில் அவர் அமர்ந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சூரிய நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது நாலாம் இடத்துக்குரியவருடைய பயணத்தோட தொடர்பு ஏற்படும் பொழுது, அடுத்து மூணாம் இடத்துக்குரிய சந்திரனுடைய பயணத்தை திருவோணத்தில் பயணம் ஏற்படும் பொழுதும் பன்னிரெண்டு ஏழுக்குரிய அங்காரகனுடைய நட்சத்திரத்தில் பயணம் ஏற்படும் பொழுதும் உங்களில் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் ஒரு மிராக்கிள் என்று சொல்லக்கூடிய அற்புதங்கள். காரணம், ஏழு பன்னெண்டுக்குரியவன் மூணாம் இடத்தில் நீசம் பெற அதை ராசிநாதனாகிய செவ்வாய் சுக்கிரன் அவர் ஏழாம் போரை அதை பார்க்கும் பொழுது ஒரு அசாத்திய துணிச்சல் உங்களிடம் வரும், மனதில் தைரியம் வரும். எக்ஸா இது எடுத்துக்காட்டு சொல்றேன் கேட்டுக்கங்க. ஒருத்தர் வந்து நீ கடன் வாங்கியிருக்கிறீங்க, உங்களால் உண்மையிலே கொடுக்க முடியலை, கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்குது, அது அசட் எல்லாமே இருக்குது. ஆனால் அவருடைய நெருக்கடி வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்கிறாரு. இது வரைக்கும் நீங்கள் பொறுத்து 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 அவருக்கு தர்றேன் தர்றேன்னு சொல்லிட்டு இருந்த பொறுத்தது போதும் பொங்கி எழு என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரி இனிமேல் உங்கள் உள்ளத்தில் ஒரு தைரியம் ஏற்படும். நான் தருகின்றேன், உங்களால் அந்த காலம் வரும், நான் நிச்சயமாக தருவேன், நீங்கள் தொந்தரவு பண்ண வேண்டாம் என்று அதற்குரிய ஒரு தைரியத்தின் துணிச்சலையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் நீங்கள் சொன்ன வாக்குப்படி அந்த கால இத்தனாம் தேதி வா, இந்த நாளில் உனக்கு நான் பணத்தை நான் செட்டில்மெண்ட் செய்ய நீங்கள் சொன்னாலும் அந்த காலகட்டத்தில் உங்கள் இல்லம் தேடி செல்வம் வரும், பணம் வரும். நீங்கள் கொடுத்து நீங்கள் அதிலிருந்து வெளியே வரலாம். கடன் என்ற பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம், வியாதி என்ற பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ஆறு, அதாவது அந்த ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் அமர்ந்த இந்த சுக்கிர பகவான் அவர் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப ஒன்பது பத்து என்பது தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடியது. தர்ம கர்மாதிபதி யோகம் இனிமேல் உங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படுவது உங்களுடைய முன்னோர்கள் செய்த புண்ணியத்தின் பலம், உங்களுடைய பெற்றோர்கள் செய்த புண்ணியத்தின் பலம், உங்களுடைய பாட்டனார் செய்த புண்ணியத்தின் பலனெல்லாம் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று தர்ம கர்மாதிபதி தோஷ நிவர்த்தியாகி தர்ம கர்மாதிபதி யோகமாக மாறி உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு காலம்தான் இந்த சுக்கிர பயிற்சி. ஏனென்றால் மகர சுக்கிரன் மகர சுக்கிரன் மகர சுக்கிரன் மகர இந்த மகர சுக்கிரனுடைய அமைப்பு, இந்த மகர சுக்கிரன் தான் திருவிடைக்கழி முருகனுடைய அமைப்பு. திருவிடைக்கழி முருகனுடைய அமைப்பு என்றால் மகர சுக்கிரன் என்று சொல்வார்கள். ஏனென்றால் மகர சுக்கிரன் என்பது கடலில் இருக்கக்கூடிய கடல் அரசனுடைய காலம், கடல் அரசனுடைய ஆட்சி காலம் என்று பெயர். கடல் அரசனுடைய ஆட்சி காலம் மகர சுக்கிரனுடைய ஆட்சி காலம். கடலில் வந்து ஒரு ஒரு மீனவர்களுக்கெல்லாம் அதில் வந்து பொற்காலம் என்று சொல்லலாம் இந்த சுக்கிர பயிற்சி. ஏனென்றால் இந்த மீனவ பிரச்சனை நிறைய பிரச்சனை இருக்குது, அதுக்கெல்லாம் இந்த மாதம் தீர்வு ஏற்பட்டுடும். இது நான் பொதுவான ஒரு கருத்தை நான் பதிவு செய்கிறேன் இந்த இடத்துல. அதே நேரத்தில் வந்து இந்த மகர சுக்கிரனுடைய ஆளுமை ரிஷபராசினால உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய காலகட்டமாக இப்போ அமர்ந்திருக்கிறது. வீடு, வாசல், மண், மனை யோகங்கள், வண்டி வாகன போக்குவரத்து, பிள்ளைகளால் நன்மை, பெற்றோர்களால் நன்மை, உங்களுக்கான இடப்பெயர்ச்சி, தொழிலா தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், பாதைகள், இவை எல்லாமே அடுத்தடுத்தடுத்தடுத்து நடக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு அச்சாரமாக இந்த சுக்கிர பயிற்சியுடைய காலம் உங்களுக்கு அமையும். இது விடியலை நோக்கிய பயணம் என்று சொல்லலாம். உங்கள் எதிர்காலத்தினுடைய பலனை செம்மையாக செழுமையாக மாற்றுவதற்குரிய காலமாக இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிரனை, ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் முக்கியமாக நீங்கள் கவனிங்க, எப்பயுமே ஒவ்வொரு ராசியினருக்கும் அவரவருடைய ராசிநாதன் தான் முழு பலனை செய்வார்கள். இதுதான் உண்மை. உங்களுக்கு உங்க வீடு தாங்க செய்யும், அடுத்த வீடு செய்யாது. உங்க வீட்டில் வந்து நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அடுத்த வீட்டில் போய் இரவல் வீடு தான் போய் உட்காந்தீங்கன்னா அவன் கொடுக்குறத வாங்கிட்டு சாப்பிட்டு வாங்கிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் வர முடியுமே ஒழிய, சுயமாக சிந்தனை, சுயமாக ஆற்றல், சுயமான வெளிப்பாடு இவையெல்லாம் அவரவர் சொந்த வீட்டிலிருந்து தான் செயல்பட முடியும். அப்போ சொந்த வீட்டுக்குரியவர் எந்த வீட்டில் அமர்ந்து நமக்கு இயக்கிறார் என்பதுதான் இதனோட முக்கியமான காலகட்டம். உங்க சொந்த வீட்டுக்குரிய சுக்கிரன் சதுர கேந்திரம், அதாவது திரிகோண கேந்திரம் ஆகிய அந்த ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு, அதாவது முக்கண்ணினுடைய நெற்றிக்கண்ணை திறப்பது போல், அந்த நெற்றிக்கண் என்பது ஒன்பதாம் பாவம். அந்த ஒன்பதாம் பாவத்தோட தொடர்பு உங்களுக்கு வெளிச்சம் வரும், உங்களுக்கு அருள் கிடைக்கும், இறைவனுடைய அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் தவம் ஏற்பட்டு, அதாவது அசுரகுல சக்கரவர்த்தியாக இருக்கிறதுனால நீங்கள் எதையெல்லாம் நீங்கள் நினைச்சு வேண்டி உங்களுக்கு வேண்டியவை எல்லாமே கேட்டு பெறக்கூடிய காலம் இது. வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு என்னென்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுக்கிரனுடைய ஆலயம் சென்று வணங்கலாம். இல்லை சுந்தரேஸ்வரர், சுந்தராம்பிகை, சுந்தரன் என்று சொல்லக்கூடிய நாமங்கள் எல்லாமே சுக்கிரன் தான். அது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எல்லாருமே சுந்தரேஸ்வரன் சொல்லுவாங்க. சோம சுந்தர பெருமான், மதுரை மீனாட்சி அம்மன், அவரெல்லாம் சுக்கிரன் அம்சம் அவர். ஏன்னா சுந்தரன் என்றாலே சுக்கிரன். இன்னொரு குறிப்பாக சொல்றேன், சுக்கிரனுடைய முழு பலனை கொண்ட ஒரு அடியார் இருக்கிறார். அவர் நாளொரு சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனாரை நீங்க கெட்டியா பிடிச்சிங்க. சுந்தரமூர்த்தி நாயனாரை நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு வேண்டுவது என்ன, வேண்டி அனைத்து குடி. ஏன்னா அவர் தான் பொண்ணும் பொருளை ஆடை அவர்னு கூட, அவர் தான் இரண்டு மனைவிகளோட வாழ்ந்தவர் பூலோகத்துல வந்து. அந்த ஒரு நாயனாருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பூலோக சக்கரவர்த்தியா இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமானை வணங்கி வழிபாடு செய்யுங்கள். உங்க ராசிநாதனுக்கு அதுதான் முக்கியமான ஆலயம். இப்போ பூலோக சக்கர தியாகராஜ, திருவாரூர் இருக்கிற தியாகராஜ பெருமான், சப்த விடங்கள் இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமான், திரு ஆவடுதுறையில் இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமான், கோயில் திருமாலத்தில் இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமான், அத்தனை தியாகராஜனை வணங்கலாம். சோமாஸ் கந்தமூர்த்தியை வணங்கலாம். இவையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நலன் கிடைக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எண்ணிலடங்கா செல்வத்தை தர வரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி. எனவே இறைவனை வணங்கி பலன் பெறுங்கள், வளம் பெறுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.